வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது பாட்டி கணக்கு. பாட்டி வடை சுட்ட கதை தெரியும். ஆனால் இது பாட்டி கணக்கு. பாட்டி கணக்குன்றது கர்மா. எப்படி எங்களுக்கு கர்மா வருகுதுன்றதை ஒரு கதை மூலம் சொல்லுறேன். ஒரு ஊரில், ஒரு நாட்டில் ஒரு பெரிய ஒரு அரசனோ செல்வந்தன் இருக்கிறார். அப்போ அவர் வந்து நிறைய கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு நிறைய அன்னதானம் போடுறவர். சாப்பாடு சமைச்சு அன்னதானம் போடுறவர். எல்லாரும் வந்து பசியாறி போவினம், உணவருந்தி போவினம். அப்ப இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அவர் இப்படி ஒரு செல்வந்தன் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் என்ன நடக்குதுண்டா, வெளியில தான் வச்சு சமைப்பினம். இப்ப பழைய காலத்தில எல்லாம் தெரியும். இப்ப நாங்கள் எல்லாம் சின்னனா இருக்க கோயிலெல்லாம் வந்து வெளியில தான் வச்சு சமைப்பினோம். அப்ப அப்படி சமைக்க ஒரு பருந்தொண்டு பாம்பு, செத்த பாம்பை வாயில கவிக்கொண்டு போகுது, அது தன்னுடைய உணவுக்காக. அப்ப அது போகிக்க இவியல் இங்க கீழே சமைக்கினா அந்த பாம்புண்ட ரத்தம் வந்து இங்க சாப்பாட்டுக்கு விழுந்துடுகுது. ஆனா அது யாருக்குமே தெரியல. சமையல் ஆக்களுக்கும் தெரியாது, அந்த செல்வந்தனுக்கோ அவருக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. இல்ல பங்கு பற்றின இவருக்கும் தெரியாது. பாம்புண்ட இதுவும் இல்லை, பருந்துக்கும் அது தண்டை பாட்டுல கொண்டு போது இங்க விழுந்ததே தெரியாது. அப்ப அந்த சாப்பாட்டை உணவை அருந்தின பிறகு சமையல் அன்னதானம் நடக்கிக்க அந்த அன்னதானத்தை சாப்பிட்டு நஞ்சு தானே இறந்துடுகிற மாக்கள். அப்ப இங்க சித்திரபுத்திரனார் கேட்கிறார், யமதர்மன்ட்டேன்னு நினைக்கிறேன், இந்த கணக்கை ஆட்ட பேரில எழுதுறது அண்டு. சித்திரபுத்திரனார் தானே கணக்கு எழுதுறதுங்க, கணக்கெல்லாம் எழுதுறேன்னு நாங்க சொல்லுவோம். அந்த சித்திர கஞ்சிக்கே, சித்ரா பருவத்துக்கே ஒரு கதையெல்லாம் இருக்குது. அப்ப அவர் கேட்க அவர் சொன்னார், இது யாருடைய பிழையும் இல்லை, அந்த செல்வந்தனும் நல்ல மனசோடு தான் அவர் அன்னதானம் போடுறார், எல்லாருக்குமே கஷ்டப்பட்டவர்களுக்கு பசி அருந்தி போகட்டுக்கம் என்று போடுறார். சமையலாக்களும் நல்ல விசுவாசத்தோடு தான் அவர்களும் நல்ல வடிவாத்தான் சமைக்கணும். அப்ப அவர்கள் யாரிலுமே எந்த தவறும் இல்லை. பருந்தும் அதுக்கும் அதுக்கும் தன்னுடைய உணவுக்காக அந்த பாம்பை கொண்டு போது இதுக்க போட்டா இது என்னமெண்டா அதுக்கும் தெரியாது. பாம்பும் செத்தா அந்த இந்த விடம் நஞ்சு வந்து விழுகுது. அப்ப யாருலையும் அந்த கணக்கு எழுத முடியாது. அப்ப இது நாங்க செய்கிற பாவம் புண்ணியம் நல்வினை தீவினை தான் எங்களுக்கு கர்மாவா இந்த கர்மாவா போய் சேருது. சஞ்சிதம், ஆகாமியம், பிராரத்துவம். அப்ப எப்படி நல்வினை தீவினை தான் எங்களுக்கு ஆகாமியம்.
பாவ புண்ணியமா சூட்சுமமா இருக்கிறது தான் சஞ்சிதம். பிராரத்துவம் வந்து இன்ப துன்பமாக வருகுது. அப்ப இது யாரிலே இந்த கணக்கு எழுதுறேன்றால் அவர் யம தர்மராஜா சொல்றார், வெயிட் பண்ண சொல்லி வரும் கணக்கு எழுதலாம் என்று. அப்ப அது என்னன்றதை பார்க்கலாம். அப்ப எங்களுக்கு கர்மா வந்து எண்ணம், சொல், செயல் மூன்றாலையும் வருகுது. அப்ப இது நடந்து ஒரு ரெண்டு கிழமை ஒரு மாசம் என்று வையுங்களேன். அப்ப அது நடந்து கொஞ்ச காலத்தால இன்னொரு ஊரில் இருந்து பசிக்கு சாப்பிட வருகினோம். இப்படி ஒரு செல்வந்தர் உணவு சமைச்சு போடுறார், அன்னதானம் கொடுக்கிறார் என்று சொல்லி அந்த இன்னொரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வருகினம் மக்கள் கொஞ்சம் பேர் வருகினம். அப்ப வரைக்க அவர்களுக்கு வழி தெரியாமல் ஒரு பாட்டியொராள் ஒரு ரோட்டு கரையோரமா அந்த வழியில அவ பூமாலை கட்டியோ ஏதோ ஒரு வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறா. அப்ப அவ கேட்கினம் பாட்டிட்ட, பாட்டி இந்த செல்வந்தர் வீட்டை நாங்க போறதுக்கு எப்படி போறது, அவர் அங்க அன்னதானம் போடுறவர், நாங்கள் போய் சாப்பிட போறோம் என்று சொல்லி கேட்கினோம். அப்ப அவ அந்த பாட்டி வந்து காட்டி விடுறா, இப்படி போய் இப்படி போக வேணுமென்று ஒரு வழியை காட்டி சொல்றா, இப்படி போங்க. வழியை காட்டிட்டு அந்த பாட்டி பேசாமல் இருந்திருக்கலாம். அவ என்ன ஒரு எக்ஸ்ட்ராவா அவ கேட்ட கேள்விக்கு மேலதிகமா விட சொன்னான்டா, அந்த செல்வந்தன் வந்து ஆக்களை கொல்லுறவர், சாப்பாடு போட்டு சா சாகடிக்கிறவர் என்று சொல்லி இருக்கிறா. அப்ப அவர்கள் கேட்டுட்டு அவையல் போயிட்டினாம். அப்பதான் அவருக்கு தெரியாது உண்மையா என்ன அந்த கதையில பார்த்தனாங்கல்ல, யாரிலும் தவறு இல்லை. ஆனா இந்த பாட்டி தெரியாமல் சொல்லிட்டா அந்த செல்வந்தன் தான் சாப்பாட்டை போட்டு கொல்றவர். அப்ப அந்த கணக்கு அந்த அவ்வளவு பேரும் செத்தது யாருக்கும், செல்வந்தனுக்கோ சமையலாளர்களுக்கோ பருந்தோ யாருக்குமே அந்த கணக்கு வரையில. அப்ப இது பாட்டின்ற கணக்கு, பாட்டி தெரியாம சொன்னதனால பாட்டிக்குத்தான் அந்த சித்திரபுத்திரனார் கணக்கு எழுதி வச்சவர். இவருக்குத்தான் அந்த கர்மா, சொல்லால வந்த கர்மா. அப்ப இதையும் நாங்கள் யோசிச்சு கண்ணால காண்பதும் போய் காதால கேட்பதும் போய் தீர ஆராய்ந்து விசாரிச்சு தான் பார்க்க வேணும். அப்ப அதுகில தான் இப்படி கர்மா. நாங்களுமே இப்ப அந்த பாட்டி எப்படி சும்மா சொன்னாவோ அதே போலதான் நாங்களும் அறிந்தும் அறியாமலும் நாங்கள் மேலதிகமாக சொல்றதால தான் எங்களுக்கு இந்த நாங்கள் இப்போ பிராரத்துவத்தை அனுபவிக்க வந்திருக்கிறோம். அதோட ஆகாமியத்தையும் கூட்டி கூட்டி கொண்டு போகிறோம். இதுதான் எங்களுக்கு திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்குது கர்மா. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று பிறப்பும் இறப்பும் மாறி மாறி இந்த கர்மா ஜீரோவாக மட்டும் எங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்போ இதுதான் பாட்டி கணக்கண்டு ஒரு கதை மூலம் எப்படி எங்களுக்கு அந்த கர்மா வருகுது. இப்போ பாட்டி கணக்குன்னாலும் அந்த பாட்டின்ற கணக்கில தான் அந்த கர்மா எல்லாமே. நாங்கள் ஒவ்வொன்றும் செய்கிறது ஒவ்வொன்றுமே எங்களுக்கு அங்கே விழுந்து கொண்டிருக்கும், கணக்கு எழுதப்பட்டு கொண்டிருக்கும். அப்போ அதை நாங்கள் அவதானமாக இதண்டு இப்படி நிறைய நல்ல புக்ஸுகளை வாசித்து தியானம் செய்து நல்ல இதாக போகிக்க எங்களுக்கு இந்த கர்மாக்கள்ல இருந்து நாங்கள் விடுபட்டு நல்ல விதமாக வாழலாம். நன்றி. இன்னொரு கதையோட இன்னொரு வீடியோவோட சில வந்து சொல்கிறேன். நன்றி.